ஹலோ மக்களே, நம்மளோட Vika குழந்தைய பற்றி பேசலாமா? பெண் குழந்தை பிறந்துச்சுங்க. நான் நினச்சேன் கண்டிப்பாக வந்து பேபியை கண்ணில் காட்ட மாட்டாங்க, ஏன்னா கங்காவோட குழந்தைய வந்து காட்டல இல்லையா, அதனால் வந்து காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட Vikaவோட கேசு பேபியை வந்து காட்டிட்டாங்கங்க. குழந்தைய வெளியிலே வந்து காட்டிட்டாங்க, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த சான்ஸை வந்து நம்ம Vika miss பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான், அதுதான் மக்களுக்கு, அதாவது ஃபேன்ஸுக்கு பயங்கரமான வருத்தம். கங்கா குழந்தைய காட்டலை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்து என்னடா Vika குழந்தைய காட்ட மாட்டாங்க போலயே அப்படின்னு வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். அடாடாடாடா, அழகான ஒரு குழந்தைய வந்து சூப்பராக வந்து காட்டிட்டாங்க. இந்த இடத்துல விஜய் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு ரொம்பவே இருக்குது. குழந்தைய பற்றி தான் அவர் அதிகமாக வந்து பேசிகிட்டு இருந்தார் இல்லையா? குழந்தை குழந்தை பெண் குழந்தை பெண் குழந்தை அப்படின்னு காவேரியும் சரி விஜயும் சரி ரெண்டு பேருமே பெண் குழந்தை தான் வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அதுக்கு அவங்க வேண்டின மாதிரியே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கேசு பேபி ஒரு அழகான ஒரு பேபியாக வந்து பிறந்திருக்காங்க. அது பெண் குழந்தையாக வந்து பிறந்திருக்கிறாங்க. ரொம்பவே எல்லாருமே சந்தோஷமாக, அதாவது மகாநதியில் உள்ளே இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து சந்தோஷத்தில் இருக்காங்களோ இல்லையோ, ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறதாங்க. அவ்வளோ பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் Vika வந்து பார்த்துருந்தா இதை விட நல்லா இருந்திருக்கும், அதுவும் பயங்கர சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான். இந்த இடத்துல வந்து நம்மளோட Vika கொஞ்சம் சுச்சுவேஷன் மாறி இருக்கிறதுனால வந்து அது கொஞ்சம் நமக்கு வருத்தமான விஷயம். இருந்தாலும் பரவாயில்லை, இது வந்து நம்ம குழந்தைய பற்றி பேசணும், குழந்தைய பற்றி மட்டும்தான் பேசணும். கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக குழந்தைய பற்றி Vika ரெண்டு பேருமே வந்து பேசியிருப்பாங்க. நம்ம பேபி இப்படி வளர்க்கணும், அப்படி வளர்க்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம விஜய் காவேரி வந்து பேசியிருப்பாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ கங்காவோட குழந்தைய வந்து இன்னி கண்ணில் காட்டல. அது வந்து எனக்கு வந்து ஏன் காட்டலை, எதுக்கு காட்டலை அப்படிங்கிற கேள்விக்குள்ளேயே நான் வந்து போகலை. இப்போ வந்து நம்ம Vikaவோட குழந்தைய காட்டியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். அவங்கள பயங்கரமாக எமோஷ்னலாக வந்து நம்மளை வந்து டச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தாங்க ரொம்பவே அழகான ஒரு விஷயம். குழந்தைக்கு பேர் என்ன வைப்பாங்க? Vika வீக்கான்னு வைப்பாங்களா? இவங்க Vika. பேபிக்கு என்ன பேர் வைப்பாங்க? குழந்தை பிறந்துருச்சு இல்லையா, என்ன பேர் வைக்கலாம்? ஃபேன்ஸ் எல்லாருக்கிட்டையும் வந்து நம்மளோட டைரக்டர் வந்து கேட்பார். கண்டிப்பாக அவர் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக கேட்காம இருக்க மாட்டார், கண்டிப்பாக வந்து கேட்பார் அழகான ஒரு பேரை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம விஜய் காவேரி வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா நிறைய வளைகாப்பு ஃபங்க்ஷன் டைம்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தையா ஆண் குழந்தையா அப்படின்னு போட்டு பார்த்தாங்க. பேர் வந்து அழகாக வந்து கொண்டு வந்தாங்க. Vika அப்படின்னு தான் வைப்பாங்கன்னு சொல்லி தோணுது எனக்கு. எப்படி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. கண்டிப்பாக குழந்தைக்கு வீக்கான்னு தான் வைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக ஃபேன்ஸ் நிறைய ஃபேன்ஸுக்கிட்ட கண்டிப்பாக நம்ம டைரக்டர் கேட்பார். Vika தான் அவங்க வைப்பாங்களோன்னு தோணுதுங்க. ஃபேன்ஸ் தானே நம்ம விஜய் காவேரிக்கு வந்து நம்ம வந்து வீக்கான்னு பேர் வச்சுருக்கோம். விஜய் காவேரி வந்து குழந்தைக்கு வந்து வீக்கான்னு தான் பேர் வைப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக அந்த மாதிரி தான் வைப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால வந்து அழகான ஒரு குழந்தை, அழகான ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்திருக்கு. நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இனி நிறைய நிறைய விஷயங்கள் இதிலிருந்து எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் காவேரி எப்போ கான்சியஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நினைவு திரும்பினா நல்லாயிருக்கும். அவங்க குழந்தைய அவங்க பார்த்து செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணால் அதை விட நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? சூப்பருங்க.